வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ரெண்டு மூணு விஷயம் பேசுகிறோம். மிக மிக முக்கியமான விஷயம், ஹரியானாவில் இன்னைக்கு கிசான் தொகுதி வேட்பாளர், bjp வேட்பாளர் அடித்து விரட்டக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு ஆளாயிருக்கார். இந்த வீடியோலாம் வெளியில் வந்துட்டுருக்கு. ஏன்னா பெரும்பாலான இடங்களில் விவசாயிகளுடைய போராட்டம் மிக கடுமையாக இருக்குது. சௌதாலா வந்து அதை வந்து குறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்ட போதும் அவர்கள் அடங்கலை. இன்னும் குறிப்பாக இனிமேல் யாரும் தொகுதி பக்கம் வராதீங்கிற அளவுக்கு எழுதுனதுனால காங்கிரஸுக்கு வேலையே செய்யாமல் ஜெயிக்கக்கூடிய நிலைமைக்கு வருதுனால இதனால் அங்கே வந்து பிஜேபியினர் மிக மிகப்பெரிய அப்செட்டு. மோகன்லால் கட்டார் அவரை விலக்கிட்டு சைனியை போட்டாங்க. மோகன்லால் கட்டார் இருந்திருந்தால் கூட கொஞ்சம் சமாளிச்சிருப்பாருங்கிற மாதிரியான குரல்கள்லாம் வருது. இன்னைக்கு ஹரியானாவில் அந்த பத்து தொகுதிகள் போன தடவை பத்தில் பத்து ஜெயிச்சாங்க, bjp இழக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. இது ஒரு பக்கம் போ பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு வைரல் வீடியோ, அதாவது வந்து ஹசன் முசாரிஃப் மகாராஷ்டிராவுடைய அமைச்சர், அந்த அமைச்சர் வந்து கலந்துக்கிட்ட கூட்டம், அதில் வந்து பிரசிடென்ட், கோலாப்பூர் பிரசிடென்ட் ஷௌமிகா மகாதீர், அந்த அம்மா வந்து கூட்டத்தை பார்த்து, bjp கூட்டம், இந்த கூட்டத்தில் bjp கூட்டத்தில் modi வேணுமா ராகுல் வேணுமான்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் ராகுல் ராகுல் ராகுல்னு கத்தி அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது மகாராஷ்டிராவில். ஒரு பக்கம் அதாவது என்னென்னா எல்லா இடத்துலையும் கேட்டு போடுற மாதிரி எல்லா இடத்துலையுமே பிஜேபிக்கு பிரச்சனை. டெல்லியில் வந்து இவங்க ரெண்டு காங்கிரஸ்காரங்களை தூக்குனாங்க. ஆம் ஆத்மி சொன்ன விஷயம், ஏழு சீட்டையும் நாங்கள் ஜெயிச்சு கொடுக்குறோம், காங்கிரஸை விட அதிகமாக உழைப்போம் அப்படின்ட்டு அங்கே வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக வந்த தகவலின் பிரகாரம் டெல்லியிலையும் காங்க bjp ஒரு சீட்டு கூட வாங்காது. ஒரு பெரிய அலை அடிக்கிறது. ஒரு ஆங்கில ஊடகம் பழைய வரலாறை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் அவர்கள் எட்டு மாதங்கள் கவர்மெண்ட் இருக்கும்போது அவர் வந்து எலெக்ஷனுக்கு போகிறார், கலைச்சார். அப்போ வந்து அப்துல் கலாம் அவர்கள் இருந்தார். அப்போ இந்தியா ஒளிர்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வாஜ்பாய் அரசாங்கம் வச்சது. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய தோல்வி. அதுவும் இல்லாமல் வாஜ்பாய் ஒரு பெரிய தலைவர், ஆனால் இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் வேட்பாளர்னே தெரில. எல்லா கருத்து கணிப்புகளும் bjp பெருசாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது bjp தோற்று காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நாலில் ஆட்சிக்கு வருது. அதை இதனோடு ஒப்பிடுறாங்க. வரலாறு திரும்புகிறது. இங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம தொடரட்டும் உங்கள் பொற்காலம்னு திமுக ஒரு விளம்பரம் போட்டு எல்லாருமே கருத்து கணிப்பெல்லாம் திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. திமுக தோற்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த வேலையில்லா திண்டாட்டம், வறுமை இதெல்லாம் தான் பெரும்பாலும் இருக்குதுன்னு எஸ்டிஐ அறிக்கையிலேயே நம்ம சொ பார்த்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு modi க்கு ஆதரவாக வேகமாக ஓட்டு போடுறவங்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருச்சு. ஒன்று, modi யை அதாவது முஸ்லீம் முஸ்லீம்லாம் ஓட்டு போடாமல் இருந்தவங்களாம் வேகமாக போய் ஓட்டு போட போகிறாங்க. எஸ்சி எஸ்டி ஓட்டும் கிடைக்கல, ஏன்னா தலித் பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹரியானாவில் அழகாக அந்த பத்து தொகுதியை ஜெயிக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு பிரச்சனை. குறிப்பாக அந்த நூல் மாவட்டம் ஏகப்பட்ட விஷயம், அந்த விஸ்வ இந்து பரிஷத் அதெல்லாம் கலவரம்லாம் நடந்த மாவட்டத்தில் சில இடங்களுக்கு இன்றைக்கி பிஜேபியை பண்ண முடியல போய் ஓட்டு கேட்டு. ஏன்னா இந்த நம்ம சொன்ன கிசான் தொகுதியில் அந்த வேட்பாளர் ஏற்கனவே அமைச்சராக இருக்கார்.
அவர் போய் அந்த வாகனத்தெல்லாம் விடலை. இப்போ என்ன சிக்கல்னா, அந்த படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் ரவுண்டு கட்டிட்டாங்க, விவசாயிகள் போராட்டம், ஒரே பெரிய போராட்டம். இந்த வீடியோ வெளியில் வரக்கூடாதுன்னு அந்த கவர்மெண்ட் சொல்லுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஒரு தேர்தல் வந்து உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான தேர்தலாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா பெரும்பாலும் இன்றைக்கி வந்து ஊடகங்கள் வந்து இப்போ நம்ம ஹரியானாவில் வந்து விவசாயிகள் பிரச்சனைன்னு சொல்கிறோம். நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் அங்கே வந்து உண்மையிலேயே என்ன பிரச்சனை, யாரும் ஏமாற்ற முடியாது. இவர் சொல்கிறார்ல, modi சொல்கிறார்ல, ஃபேக் வீடியோலாம் போடலாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் போடலாம், அதெல்லாம் ரொம்ப நாள் நிலைக்காது. இப்போ கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை, ராகுல் காந்தி வரைக்கும் இப்போ ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாக கேட்குறாரு இந்த கேள்வி, அவரை ஏன் தப்ப விட்டீங்க, ஏன் இப்போ டைம் கேட்குறாரு, நீங்கள் தான் காரணங்கிறது மக்கள் மத்தியில் போய் சேருமா சேராதான்? மறுபடியும் நம்ம தொடர்ந்து இதான் சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஹரியானாவில் பத்து தொகுதிகளை இழக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் உத்தரப்பிரதேசத்தை பற்றி. உத்தரப்பிரதேசத்தில் ஒட்டுமொத்தமாக இவங்க எந்த கம்யூனிட்டியை நம்பிட்டு இருந்தாங்களோ அந்த கம்யூனிட்டியில் இவங்களை கைவிட்டுருச்சு. இவங்களை காப்பாற்றுறதுக்கான கம்யூனிட்டியே இல்லையே. ஏற்கனவே பணத்தை இறப்பு இறக்குவதற்கு இன்னைக்கு வந்து அகிலே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அகிலேஷ்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து நமக்கு வந்து வாழ்வாசாவ பிரச்சனை இல்லைன்னா அவரெல்லாம் அவரு அவங்க மனைவி எல்லாரும் இறங்க மாட்டாங்கல்ல, அவரும் ஜெயிக்கிறாரு, அவங்க மனைவியும் ஜெயிக்குது. ஏற்கனவே சொன்னோம் நம்ம உள்ள நாடாளுமன்றத்தில் பேசின அலி அவரும் ஜெயிக்கிறாரு அமராக் தொகுதி. எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே சொல்லிட்டார், இவருக்கு நான் போன தடவை வாட்டுக்கு வாக்கு கேட்டதுக்கு நான் வெக்கப்படுறேன்ட்டார். இன்னொரு பக்கம் அந்த எருமை மாடை தூக்கி கொடுத்துருவோம், அது ஒரு பெரிய மேட்டராக போயிட்டு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி modi அவர்களை பே திட்டி இன்னைக்கு வீடியோ போட்டோன்னா ஒரு கோடிக்கு அதிகமாக போகுது. இவ்வளோ இதான் இன்றைக்கி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பரவாயில்ல சார், அங்கே ஜிகேலலாம் மேலே டெல்லியில் இதில் யூபிலலாம் பார்த்தீங்கன்னா போன தடவைக்கு இந்த தடவைக்கு என்ன வித்தியாசம்னா, modi அவர்களை கண்டபடி திட்டினோம்னா ஏகப்பட்ட வியூஸ் போகுதுங்க. காங்கிரஸுக்கு ஆதரவாக மக்கள் இல்லாமல் எப்படி இந்த வியூஸ் போகும்? ஏன்னா யூடியூப் ஃபேஸ்புக்கில் அதிகமாக பணத்தை செலவு பண்ணி கொட்டினது bjp தான். ஒன்றே ஒன்று தான், எலன் மஸ்க் வருவார் வருவார் பெரிய லெவலில் பண்ணுவார்னு ஏதோ ஃபிலிம் காமிச்சாங்க, வரல. அவர் பார்த்தா சீனாவுக்கு போயிட்டார், அதுக்கு பேசுறதுக்கு வழி இல்லை. இன்னொரு பக்கம் வரக்கூடிய தகவல் amitsha. amitsha ரெண்டாவது கட்ட ரெண்டு கட்டமாக தேர்தல் முடிஞ்சிருச்சு, நூறுக்கும் அதிகமான இடம்னு சொல்கிறாரு. மொத்தம் முடிஞ்சது கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட்டு. நூறுக்கும் அதிகமான இடம்னா அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்துன்னு வச்சுக்கோங்க. மிச்சம் எழுபது இடம் இப்போ வந்துட்டாங்களா? இந்தியா கூட்டணி வந்துருச்சா? இந்தியா கூட்டணியை பற்றி அடுத்து வந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு எத்தனை ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர்னு சொல்லும் போதே தெரியுது உங்கள் தோல்வியை நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னு. இப்போ முதல்ல இருந்து modi ட்ட அந்த வார்த்தையில் வராது, இப்போ வருது. இன்னும் குறிப்பாக அந்த மத்திய அரசில் இருக்கக்கூடிய அந்த ஹோம் செக்ரட்டரியில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் எரிச்சதுக்கே ஆயிரம் விஷயம் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் இப்போவே. இன்னொன்று, இவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இப்போ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியுது, மூன்றாவது கட்ட தேர்தல், ரெண்டு கட்ட தேர்தல் அடி வாங்கி இப்போ மூணாவது கட்ட தேர்தல் இப்போ நடக்கக்கூடிய தேர்தல், அதுலேயே வரக்கூடிய தேர்தலில் தொண்ணூற்றி நாலு தொகுதியில் நடக்கப்பட்ட தேர்தலில் அதாவது என்னென்னா இவங்க நினச்சதை வந்து பாதி பாதினா இல்லையா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நூறு கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய மௌன அலை உருவாயிடுச்சு இந்தியாவில். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இப்போ அந்த வீடியோவில், இந்தி வீடியோவில் என்ன சொல்கிறாரு ஒரு பேசுகிறவர், முதல் நாள் இவர் என்ன ஆரம்பித்தார், ரெண்டாவது நாள் என்ன சொன்னார், முஸ்லீம்னார், மூணாவது நாள் பாய் காங்கிரஸ் ஜெயிச்சால் பாகிஸ்தான் மகிழுங்கிறது என்ன வார்த்தை ஒன்று, இன்னொன்று இடத்த பிடிங்கிடுவாங்க, அது பிடிங்கிடுவாங்க, இது பிடி சாத்தியமே இல்லாமல் டெய்லி ஒவ்வொரு பொய்யே சொல்லிட்டு இருக்காரு. இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இடஒதுக்கீடுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ். ஏற்கனவே என்ன சொன்னீங்க, முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்கள் அந்த முஸ்லீம்களுக்கு கொடுத்தது உச்சநீதிமன்றம் சொல்லி பொம்மை அரசு கொடுத்தது. தேவகவுடா இருக்கும்போது ஃபஸ்ட்டு தேவகவுடா தான் கொண்டு வர்றாரு. இதை உண்மையெல்லாம் மறைச்சிட்டாங்க ஒன்று. இன்னொன்று, இவங்க வந்து அந்த அந்த பேரனுடைய விஷயம்லாம் தெரியாதுன்னா இவங்க தலைவரே தேவராஜ் அவர் தான் முதல்ல கடிதம் எழுதியிருக்கார். ராகுலா தானே பிடிக்கிறாரு பாயிண்ட்டை. இப்போ பாயிண்ட்டை பிடிச்சி உங்களுக்கு பேச தெரியல. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து இந்தி பெல்ட்டில் என்ன இது, உத்தரப்பிரதேசத்தில் ராபரேலிலையும் அமேதிலையும் யார் நிற்பா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நல்லா யோசனை பாருங்க, modi அவர்கள் பெரிய லெவலில் இருக்காங்க, காங்கிரஸ்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் திட்டுறாங்க, என்னங்க இது காங்கிரஸ்லாம் இப்படி இருக்குது. வே இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த முதல் யாத்திரை, ரெண்டாவது யாத்திரை இந்தியா முழுக்க ஒரு, அதாவது என்னென்னா காங்கிரஸ் மட்டும் இல்லாமல் காங்கிரஸுக்கு பக்கபலமாக உத்தவ் தாக்கரே பெரிய தலைவர்கள். இன்னைக்கு modi amitsha ஒரு ஆள் ரெண்டு பேர் பேசுறதுக்கு எத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்க? மம்தா குரல் கொடுக்குறாங்க, உங்களை துரத்தி ஆகணும். கெஜ்ரிவால் குரல் கொடுக்குறாரு, ஹேமந்த் சோரன் மனைவி குரல் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே, சரத்பவார் உங்களோட கூட்டணி வச்சதுக்கு வெக்கப்படுற அளவுக்கு போயிட்டார். அதுவும் சரத்பவார் சொல்றாரு, ஐயோ என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எத்தனையோ பிரதமர் இருக்காங்க, இப்படி ஒரு மட்டம் மோசமான பிரதமர் இல்லைங்கிறாரு. எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த மீட்டிங், இந்த மீட்டிங்கை இந்த வீடியோ எல்லாம் ராகுல் ராகுல்னு கத்துன வீடியோ. ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் கலந்துக்கிட்ட விழா விழாவில் இந்த மாதிரியான ஒரு கோஷம் போடுறாங்கன்னா நீங்கள் தான் நாளை கூட்டம் வந்துருப்பீங்க. அப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு பேர் இருந்தாலும் அவங்களாம் கோஷம் போடுறாங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே அந்த நடிகர் ராணா அவங்க வந்து modi அலை இல்லை அப்படின்னு அவங்க கூட்டத்தில் பேசுனது அது வேறு வைரல். modi அலை இல்லைன்னு பிஜேபிக்கே தெரியுதுங்க. அப்போ மென்டலாக பிஜேபியினர் ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னென்னா அவங்க நிறையா பணத்தை பதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் தேவைன்னு நம்ம சொன்னோம். மென்டலாக இன்றைக்கி வந்து உங்களை வந்து மன ரீதியாக ஒரு குழப்பத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. இப்போ காங்கிரஸில் என்ன நீங்கள் முதல்ல என்ன சொன்னாங்க தேர்தல் ஆரம்பிக்கும் போது, எலெக்ஷன் நடத்த வேணாங்க, BJP ஜெயிச்சாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏ கா இந்தியா கூட்டணி தான் வரும் போல இருக்குதே, ஏங்க modi யே சொல்கிறாருங்க ஆண்டுக்கு ஒரு பிரதமர், அப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவாரா? குரல் எழும்புதா இல்லையா? இது பிஜேபிக்கும் தெரியும். அதனால் இப்போ என்னென்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிக்கிறாங்க. அடுத்து modi வந்து பதவி விட்டு விலகுவார், modi மேலே நிறைய கேஸ் போடுவாங்க, அதானியும் மாட்டுவாரா, இது யார் யாருக்கெல்லாம் சிக்கல் வரும், modi நியமித்த அதிகாரிகள் மீது விசாரணை கமிஷன், இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பெரும்பாலும் இந்திய ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இந்த ஃபேஸ்புக் யூடியூப்லலாம் ஒட்டு மொத்தமாக பிஜேபிக்கு எதிரான ஒரு அலை. இப்போ நம்ம இந்த ஹரியானாவில் விவசாயிகள் வந்து துரத்துறது, இந்த வீடியோலாம் இப்போ அவங்க போயிட்டுருக்குல்ல, அது பேசுகிறது எல்லாம் ராகுல் ராகுல் கத்துற வீடியோ. அப்புறம் பிரியங்கா காந்தி பாருங்க, எங்கள் அப்பாவை நான் கொண்டுட்டேன், எங்கள் எங்கள் அம்மாவெல்லாம் தாலிலாம் கொண்டு வந்தது அந்த வீடியோ. இவர் பேசுகிறது என்ன பேசுகிறாரு? ரெண்டு விஷயங்க. இன்றைக்கி இம்பேக்ட் எது? அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் எது? modi அவர்கள் வந்து எருவு மாடை கொடுத்துருவாங்கன்னு சொல்றது இம்பேக்ட் வருமா? எங்கள் அப்பாவை கொண்டுட்டாங்க, நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தேன், இந்த நாட்டுக்காக நாங்கள் உயிரை கொடுத்தேன்னு சொல்கிற பிரியங்கா காந்தி எடுபடுமா? ராகுல் காந்தி வந்து வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, இதை பற்றி பேசுங்க ஐயா, எதுக்கு நீங்கள் வந்து ராமர் கோயிலை பற்றியே பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறது மக்கள்கிட்ட நிற்குமா? கடந்த காலம் வேறு, இது வேறு. இன்னும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாலில் இதே மாதிரி வாஜ்பாய் மிளிர்கிறதுன்னு சொல்லும் போது காங்கிரஸ் வச்ச கோஷம், நாடு மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு நாங்கள் வளர்ச்சியை கொண்டு வருவோம் சொல்லி தான் அந்த தேர்தலை அணுகுனாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியும், இன்றைக்கி bjp மிகப்பெரிய மூழ்கிட்டு இருக்குது, பணத்தை எடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்கிறோம், அந்த மூணாவது கட்ட தேர்தலில் இவங்க சொல்கிற மாதிரி ஓரளவுக்காக ஜெயிக்கலாம். நாலாவது அஞ்சாவது ஆறாவதுலாம் பாருங்களேன். இப்போ இவர் ராகுல் சொன்னார்ல, இவர் இனிமேல் அழ ஆரம்பிச்சிருவாருன்னு. நமக்கு தெரிஞ்சு வேறு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவார். ஏன்னா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னா கடைசியாக இது வந்து நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சுக்கலான் இருக்கேன், இதுதான் என்னுடைய கடைசி தேர்தல், இந்த ஒரு தடவை கொடுத்துட்டிங்கன்னா எல்லா அக்கௌண்ட்டுக்கும் நான் பாஞ்சு லட்ச ரூபா போட்டுறேன். ஏன்னா எனக்குன்னு ஒன்றும் இல்லைங்க, பாருங்க என் பேங்க் அக்கௌண்ட்டில் கூட இல்லை, உங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன். என்ன இது பண்ணுறதுக்கு உலக நாடுகள்லாம் சதி பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுங்க, இந்த தடவை நீங்கள் போடுற வாக்கு modi அவர்கள் உங்களுக்காக உழைக்க தயாராகி இருக்கிறேன், இதுதான் என்னுடைய அடுத்து வே வேறு ஆளுக்கு வழி விட்டுறேன் நான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லி ஒரு சென்டிமெண்ட் கிளப்புறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மற்றபடி ராகுல் சொல்கிற மாதிரி அழுதாலும் மக்கள் நம்புவாங்களான்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் அழுகையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு இதை வச்சுட்டீங்கும் போது உலக நாடுகளில் இருக்க பெரும்பாலான நியூயார்க் போஸ்ட்லேருந்து எல்லாருமே, இந்துஸ்தான் டைம்ஸ் எல்லாருமே முதல்ல உங்களை யார் ஆதரிச்சு எழுதியோ எல்லாருமே நீங்கள் வரமாட்டேங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. மொத்தமாக கதை முடிவதை இதெல்லாம் காட்டுகிறது. இந்த மக்கள் போடுறது ரேவண்ணா மேட்டர்லாம் பார்த்தபோது உங்களுக்கு சென்டிமெண்ட்டாகவே நேரம் சரியில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.